ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது முப்பத்தி ரெண்டு பாடி மெஷர்மெண்ட்டினுடைய சைஸில் ஒரு சுடிதார் வந்து எப்படி கட்டிங் போடுறது அப்படிங்கிறது தான். இது வந்து ஷார்ட் ஸ்லீவு, நார்மலான நெக் நெக்கு தான். போட் நெக்கோ காலர் நெக்கோ அதெல்லாம் இல்லை. நார்மலாக ஒரு சுடிதார் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது, எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது தான். இப்போ ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே நம்ம போடுறது கீழே இந்த பிசுரெல்லாம் ஈவன் பண்ணுறதுக்காக ஒரு கட்டிங் போடுவோம். அதுக்கப்புறம் ஒரு கிராஸ் பண்ணி ஒரு இது போடுவோம். ஏன்னா இது இந்த கிராஸ் இருந்தால் தான் நமக்கு சைடு ஸ்டிச் பண்ணும்போது கீழே இது இறங்கிட்டு வராமல் கரெக்டாக இருக்கும். இப்போ இதனுடைய உயரம் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு வருது. அப்போ நம்ம லைனிங்கும் அதே அளவுக்கு வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் ஒரு நாற்பத்தி ஒரு இன்ச்சுக்கு நான் லைனிங் வந்து வைக்கிறேன். ஏன்னா இதில் ஸ்லீவுக்கும் நம்ம எடுக்கணும். அதுக்கப்புறம் செஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. அப்போ நான் இதில் பேக் நெக் அப்படிங்கும்போது ஆறரை ஆறரை அப்படிங்கும்போது நார்மலான அளவு தான். அப்போ நம்ம அதில் எவ்வளோ வைக்கிறோம் அப்படின்னா இதில் வந்து ஒரு அஞ்சரை இன்ச்சு வந்து நான் ஷோல்டர் வைக்கிறேன். ஆம்ஹோல் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இன்ச்சு வைக்கிறேன். அதே மாதிரி சைடு ஷேப் வைக்கிற இடத்துல பதிமூன்றரை இன்ச்சு வைக்கிறேன். சைடு கட்டு அப்படிங்கும்போது இருபது ப்ளஸ் அரை, இருபது அரை இன்ச்சு வைக்கிறேன். இப்போ இது வந்து உயரம், இது ஆம்ஹோல், அதாவது செஸ்ட் ரவுண்டு. ஆம்ஹோலினுடைய உயரம் செஸ்ட் ரவுண்டு ரெண்டும் ஒரே பாயிண்ட் தான். இது வந்து வெயிஸ்ட்டுக்கான ரவுண்டு, இது வந்து நமக்கு சீட்டுக்கான ரவுண்டு. இப்போ இது இருபது அப்படிங்கும்போது நமக்கு கரெக்டாக ஹிப்பு கிட்ட தான் வரும். சீட் அப்படிங்கும்போது இன்னும் இறங்கி வரும். ஆனால் இந்த இடத்துல நம்ம எப்படி அளவு எடுக்கிறோம் அப்படிங்கிறது அவங்களுடைய இந்த சைடு கட்டு வைக்கிறத பொறுத்து தான். இப்போ இப்போ இந்த மூணு அளவுமே நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ செஸ்ட் ரவுண்டு முப்பத்தி ரெண்டு அப்படிங்கும்போது நம்ம அதோட நாலு இன்ச்சு சேர்த்தும் போது முப்பத்தி ஆறு, அப்போ ஒன்பது இன்ச்சு வந்து நமக்கு செஸ்ட் ரவுண்டு, ஒன்றரை இன்ச்சு சீம் அலவன்ஸ். அதுக்கு அடுத்தது வெயிஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு, நம்ம நாலு இன்ச்சு சேர்த்தும் போது முப்பத்தி ஒன்று, அப்போ ஏழே முக்கால் அப்படிங்கிறது நம்ம இது வந்து டாட்டுக்கும் சேர்த்தி தான் இது வந்து மார்க் பண்ணிக்கலாம். சைடில் ஒன்றரை இன்ச்சு. அடுத்தது முப்பத்தி ஏழு வந்து ஹிப்பு, ரெண்டு இன்ச்சு சேர்த்துனீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்பது அல்லது மூணு இன்ச்சு சேர்த்து நாற்பது, இப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம். லைட்டாக லூஸ் வேணும்னா. இப்போ இங்கே வந்து ஸ்ட்ரெயிட் கட் வேணும் அப்படிங்கும்போது ஒரு அரை இன்ச்சை மட்டும் நம்ம சேர்த்துனா போதும். இங்கே எவ்வளோ அகலம் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த நமக்கு கால் கிட்ட வந்து கை வந்து ரொம்ப பெருசாக தெரியுது அப்படின்னு சொல்லி இது பண்ணீங்க அப்படின்னா இந்த அகலம் வந்து அதிகமாக வச்சிங்கன்னா தான் அந்த கேப் வந்து நம்ம குறைக்க முடியும். இல்லாட்டினா இதை குறை இதனுடைய அகலம் குறையும் போது நமக்கு தை வந்து பெருசாக இருக்கவங்களுக்கு கேப் வந்து ஃபுல்லாக தெரியும். க்ளீனாக இருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை, உடம்பு பெருசாக இருக்கவங்களுக்கு இந்த அகலம் வந்து அதிகமாக கொடுத்தாதான் தை வந்து தெரியாமல் இருக்கும்.
இது எல்லாத்தையுமே நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதுதான் ஒரு ஷேப்பு. இந்த ஸ்ட்ரக்சர் பார்க்கும்போதே உங்களுக்கு நீங்கள் எடுத்திருக்க மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் வந்து நம்ம ஆம்ஹோலினுடைய மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். பதினஞ்சு இன்ச்சு நமக்கு கரெக்டாக வருது. அப்போ இந்த இடம் நமக்கு லீனாக இருக்கவங்களுக்கு இதை இப்படி கொண்டு வந்தால் கரெக்டாக இருக்கும். செஸ்ட்டு பெருசாக இருக்கவங்களுக்கு அவுட்டரில் கொண்டு வரணும். இந்த இது வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம பதினஞ்சு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணியாச்சு. இங்கே வந்து ஒன்பது, இதுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நெக்கினுடைய அளவு வந்து நம்ம ரெண்டரை வச்சுக்கலாம். ரெண்டரை கொஞ்சம் வைட் நெக்காக வேணும் அப்படின்னா ரெண்டே முக்கால் வச்சுக்கலாம். நம்ம கேன்வாஸில் ரெண்டே முக்கால் வச்சு தான் வெட்டுவோம். முன்கழுத்து அப்படிங்கும்போது அஞ்சரை இன்ச்சு ப்ளஸ் அரை ஆறு இன்ச்சு வரும். பேக் ஆறரை ப்ளஸ் அரை ஏழு இன்ச்சு வரும். இதுதான் உங்களுடைய நெக்லைன். இதை வந்து நம்ம மேக்ஸிமம் இங்கேருந்து நீங்கள் மெஷர் பண்ணும்போது ஏழு வருது. இங்கேருந்து மெஷர் பண்ணும்போது ஒன்பது இன்ச்சு வந்தால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் லூஸ் வராமல் கரெக்டாக இருக்கும். அதுக்காக இங்கே லூஸை குறைச்சிடக்கூடாது. இங்கே வரும்போது மட்டும் நெக்கு டீப் ஆகும்போது இந்த அளவு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. நெக்கு வந்து நம்ம கேன்வாஸில் வெட்டிக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கலாம். இது வந்து ஹிப்பு, இது வந்து வேஸ்ட்டு, இது வந்து ஆம் ஹோல், இது வந்து நெக்கு. உள்கை வெட்டிக்கலாம். இங்கே வந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம். இங்கே ஒரு இன்ச்சு விட்டுருக்கோம். இந்த ஒரு இன்ச்சு இங்கே ஒன்றரை இன்ச்சாக விட்டிங்கன்னா இந்த ஸ்லிட்டினுடைய ஸ்டிச் வந்து அகலமாக வந்துடும். அதனால் இங்கே வர்ற அளவை வந்து நம்ம குறைச்சிருக்கோம். இதில் வந்து நம்ம ஷேப்புக்காக நீடில் மார்க் வந்து இந்த வளைவில் போடுறோம்.
இதை மட்டும் பாயிண்ட் பண்ணி போடுங்க, அப்போ தான் அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் பேக்கில் மட்டும் இதோடைய பாதி இந்த இந்த நீடில் மார்க் போட்டிருக்கிறத கரெக்டாக ஃபோல்டு பண்ணி ஏழரை இன்ச்சோ எட்டு இன்ச்சுக்கோ உங்களுக்கு எப்படி லென்த்து வேணுமோ, ஹைட் எப்படி இருக்கீங்களோ அதை பொறுத்து நீங்கள் நீடில் மார்க் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் உள்கை வந்து வெட்டிக்கலாம். ஒரு அரை இன்ச்சுக்கு உள்கை வெட்டினீங்கன்னா போதும். இப்போ இதனுடைய கை எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். இந்த அளவு பார்த்தீங்கன்னா மூணே கால். அடிக்கையினுடைய அளவு மூணே கால் இன்ச்சு வருது. சுடிதாருக்கு மேக்ஸிமம் நம்ம கிராஸில் தான் போடுவோம். ஏன்னா துணி அதிகமாக வேணும். லைனிங் கிளாத் வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்து எடுத்தோம் மட் மட்டும்தான் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டில் வரும். அப்படி இல்லாட்டினா உங்களுக்கு கிராஸில் தான் வரும். கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் ஈவனாக மடிச்சுக்கோங்க. அதாவது ஸ்லீவ் அப்படிங்கும்போது ரைட் லெஃப்ட் ரெண்டு வரும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கிளாத்தை வந்து நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீழே இந்த எப்போவுமே நான் செல்வேஜ் வந்து அதை வெட்டிட சொல்லுவேன். ஏன்னா அது எப்போவுமே ஸ்ட்ரைட்டாகவோ ஃப்ளெக்சிபிளாகவோ இருக்காது. அதனால் அந்த கரைப்பகுதி வந்து அதை வெட்டி எடுத்துருங்க. சப்போஸ் உங்களுக்கு அதனால் கிளாத் வந்து தேவைப்படுது அப்படின்னா மட்டும் நீங்கள் செல்வேஜை வந்து யூஸ் பண்ணால் போதும். அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு கட்டு சிசர் கட்டெலாம் போட்டு ஃபோல்டு பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அது ஃப்ளெக்சிபிளாக கிடைக்கும். இல்லாட்டினா கை இழுத்த மாதிரி தான் இருக்கும். இப்போ கையினுடைய நீளம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு, இங்கே வந்து மூணே கால். இப்போ இந்த மூணே காலுக்கு லைன் போட்டுக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஏழரை இன்ச்சு. அதே மாதிரி ஸ்லீவ் ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றரை இன்ச்சு. இது எல்லாமே one one by two half, அதாவது சுற்றளவில் பாதி.
இந்த ஹாஃபுக்கு மேலே அப்படியே உள்ளே டீப்பாக கொண்டு வந்துடுங்க. இங்கேயும் நாச் போட்டுக்கோங்க, சுற்றளவுலையும் நாச் போட்டுக்கோங்க, மேலே ஃபோல்டிங்லேயும் நாச் போட்டுக்கோங்க. இப்போ இதில் உள்கை வந்து டீப்பாக வெட்டிக்கலாம். இதுக்கும் நம்ம நாச் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து பாடி, இது இது வந்து ஸ்லீவு. இதனுடைய நெக் அப்படிங்கும்போது இது வந்து இது வந்து அயனிங் கேன்வாஸ். இது வந்து தெரியும் உங்களுக்கு, டெய்லரிங் திங்ஸ் வாங்குற இடத்துல எல்லாம் ஷாப்பில் எல்லாமே கிடைக்கும். இப்போ இது வந்து நம்ம இப்படி ஃபோல்டு பண்ணோம் அப்படின்னா இந்த ஸ்டார்ச் இருக்கும், இது அது வந்து ஒரு மாதிரி நுணுங்கின மாதிரி இதாக இருக்கும். அதனால் நீங்கள் ஸ்டார்ச் இல்லாத பக்கமாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மார்க் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு ரெண்டு கேன்வாஸ் எடுத்திருக்கேன். இது நீங்கள் வந்து ஸ்டாப்லர் போட்டாலும் சரி, இல்லை பின் போட்டு இது பண்ணாலும் சரி. இதுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கோங்க. ஒரு ஹாஃப் இன்ச்சு இது வந்து நமக்கு சீம் அலவன்ஸ், அதனால் இந்த ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு இதை போட்டுக்கோங்க. கழுத்தினுடைய அகலம் ரெண்டே முக்கால் சொன்னேன், ரெண்டே முக்காலுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து நமக்கு கழுத்தினுடைய அகலம் வந்து நமக்கு ரெண்டே முக்கால் அஞ்சரை இன்ச்சு வரணும் அப்படிங்கும்போது ரெண்டே முக்கால் மார்க் பண்ணிக்கோங்க. முன்கழுத்து அஞ்சரை ப்ளஸ் அரை ஆறு இன்ச்சு, பின் கழுத்து ஆறரை ப்ளஸ் அரை ஏழு இன்ச்சு. கீழே இருக்க கேன்வாஸில் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. அது பேக் நெக்கு, முன்னாடி இருக்கிறது ஃப்ரண்ட்டு. இதுக்கு வந்து நீங்கள் பாக்ஸ் போட்டுக்கோங்க. சும்மா இந்த இடத்துல ஒரு ஒரு இன்ச்சு, முக்கால் இன்ச்சிலிருந்து ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் நீங்கள் எவ்வளோ வேணாலும் இதனுடைய அகலம் நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம மேலே அந்த எக்ஸஸாக இருக்கிறத வெட்டிடுங்க. இந்த ஹாஃப் இன்ச்சுக்கு கழுத்தினுடைய அகலம் வரைக்கும் கட் போட்டுக்கோங்க. கீழே இருக்கிறதுல பின் கழுத்து, மேலே இருக்கிறதுல முன் கழுத்து. இப்போ இந்த அளவுல இருந்து முன் கழுத்து பார்த்தீங்கன்னா இதில் டைமண்ட் நெக்கு கொஞ்சம் லைட்டாக வெயிட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இது வந்து முன் கழுத்து பைப்பிங் வேணும். அதே மாதிரி இது வந்து பின் கழுத்து என் எது வரைக்கும் கட்டு, அதாவது ரெண்டே முக்கால். ஏற்கனவே நீங்கள் மார்க் பண்ணி வச்சுருக்கீங்க உயரம். உங்களுக்கு நெக்கு கீழே ப்ராடாக வேணும்னா லைட்டாக இதை வைட் பண்ணிக்கோங்க. இல்லை இதே க்ளோஸே போதும் அப்படின்னா இதுக்குள்ளேயே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து பின் கழுத்து. எல்லாத்துலேயுமே எழுதிக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் இருக்கும். இது வந்து பேக் நெக்கு அயன் பண்ணி இங்கே மேலேருந்தே இப்படியே ஸ்டிச் பண்ணி இது எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் நெக்கு. இதே மாதிரி ஸ்ட்ரைட் மேலேருந்தே ஸ்டிச் பண்ணி இது வந்து கழுத்தினுடைய அகலம் மாறாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த இடையில விட்டுருக்கோம். நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது இந்த இதில் இருந்தே இப்படியே ஸ்ட்ரைட்டாக நீங்கள் கொண்டு வந்துக்கலாம். அப்படியே கொண்டு வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஃப்ரண்ட் நெக் பேக் நெக்கு நம்ம கட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.